ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா நாசரேத் மூக்குப்பிரி நாலு கம்பி ரயில்வே கேட் பக்கம் இருக்கோம். அதிலிருந்து இதே ரோட்டில் தான் நம்ம பார்க்க போகிற லேண்ட் இருக்குது. அதில் கடைசியில் அந்த பைக் போகுதுல, அது பக்கத்தில் தான் இருக்குது. வாங்க பார்ப்போம். அப்படி நம்ம மெயின் ரோட்டில் வந்தோம்னா இந்த ரோடு மேலே இருக்குல்ல, இந்த இடம் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது மொத்தம் 50 சென்ட்ஸ், 50 சென்ட் இருக்குது. மொத்தமாக தான் சேல்ஸ் பண்ண போகிறாங்க. உங்களுக்கு இந்த இடம் வேணும்னா நீங்கள் மேலே உள்ள நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடம் அப்படி ஒரு சைடு ரோடு, இன்னொரு சைடு கோட்டை சுவரு, அப்புறம் பின்னாடி பாருங்கள், பின்னாடினா இந்த மணிநகர் சர்ச்சு தெரியுது. இடத்த சுற்றி கல் போட்டிருக்காங்க. நம்ம இங்கே வந்து பார்த்தா அந்த எல்லை கரெக்டாக தெரியணுங்கிறதுக்காக அந்த கல் போட்டிருக்காங்க. தண்ணி, போர் தண்ணி சும்மா தேன் மாதிரி இருக்கும். என்ன சொல்கிறது, நல்ல தண்ணி. நீங்கள் கேன் தண்ணி தோற்று போகிற லெவலுக்கு இங்கே தண்ணி இருக்கும். அடுத்து இந்த பூமி வந்து செம்மண் பூமி. இந்த இடமும் வாழ்கிறதுக்கு ரொம்ப சுகாதாரமான இடமா இருக்கும். அதனால் உங்களுக்கு இந்த இடம் தேவைப்பட்டால் முதல்ல சொன்ன மாதிரி மேலே உள்ள நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். சொன்ன மாதிரி ரோடு மேலே உள்ள இடம், எந்த டாக்குமெண்ட் பிரச்சனை இல்லாத கிளியரான இடம். நீங்கள் 50 சென்ட் வாங்கணுன்னா இந்த இடத்த நீங்கள் தாராளமாக வாங்கலாம். ரேட்டும் நீங்கள் நினைக்கிற விலையில் இருக்கும். நாம் பார்த்த அந்த இடத்துலேருந்து நாசரேத் ரயில்வே ஸ்டேஷனும் சரி, நாசரேத் பஸ் ஸ்டாண்டும் சரி, 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்குள்ளே இருக்குது. நாசரேத்தில் இந்த லொக்கேஷனை நம்ம வந்து ஈஸியாக ரீச் பண்ணிடலாம். என்ன சொல்கிறது, எல்லா இடமுமே நம்ம இடத்துல இருந்து பக்கமான இடம்தான். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய நண்பர்கள் இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பாய்.